குழந்தை பிறந்தாச்சு. பிறந்த உடனே என்ன சொல்கிறான்? சார், இது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தது கேட்குறாங்களா இல்லையா? கேட்குறாங்களா இல்லையா? உடனே அது ஒரு நட்சத்திரம். அப்போ நீங்களாம் யாருங்க? ஸ்டார். சொல்லுங்க, நான் ஒரு ஸ்டாருங்க. வெக்கமா இருக்குதா? சினிமாக்காரன் ஸ்டார் இல்லைங்க, நம்ம ஸ்பெஷல் ஸ்டார். நம்ம வானத்தில் இருக்கிறோம். வானத்தில் ஜொலிக்கிற நட்சத்திரங்கள். உன்னையும் என்னையும் ஆண்டவர் நட்சத்திரமாக பார்க்கின்றார். 147வது சங்கீதம், Psalms 147 verse number 4. அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறாராம். அல்லேலூயா. எதுக்கு பேரு? நட்சத்திரத்துக்கு பேர் யார் வச்சது? ஆமா, உங்க பேர் என்னம்மா? நட்சத்திரமா? Very good. உங்க பேர் என்னம்மா? சேகர். யார் பேர் வச்சது? உங்க அப்பா அம்மா வச்சாங்களா? இல்லைங்க ஐயா, ஏற்கனவே அங்கே பேர் ரிஜிஸ்டர் ஆகி போச்சு. நிறைய பேருக்கு என் பேர் சரியில்லை, பிச்சாண்டி, பிச்சைமுத்து, என் பேர் சரியில்லை. உனக்கு ஏற்கனவே பேர் யார் வச்சிருக்குது? பெயரிட்டு அழைக்கிற. நீ பிறக்கிற நேரத்தில் ஒரு நட்சத்திரம் யா, நீ ஒரு நட்சத்திரம். உன்னை அவர் பெயரிட்டு அழைக்கிறார். இங்கு ஆபிரகாம்கிட்ட சொல்லுகின்ற வழியிலே நட்சத்திரங்களை எண்ணு என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இவர் என்ன செஞ்சாரு? வயசானவர்ல, 86 வயசாச்சு, இன்னும் குழந்தையே பிறக்கலை. அந்த அம்மாவுக்கு எல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சு, பல்லெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் மணிப்பர்ஸு மாதிரி ஆயிடுச்சு வாயெல்லாம். இதில் வந்துட்டு இவர் நட்சத்திரத்தை எண்ணுன்றார். என்னமோப்பா விசுவாசிக்க முடியாத சூழ்நிலையில் கொஞ்சம் விசுவாசிக்கலான்னு வெளியில் வந்து அப்படி பார்க்குறாரு. ஒரே ஒரு நட்சத்திரம், துருவ நட்சத்திரம் தனியாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நார்த் எண்ட் ஸ்டார் சொல்லுவாங்க, அது நார்த் எண்ட் ஸ்டார் தனியாக இருக்கும். அதை மாத்திரம் அவர் கண்ணில் தெரியுது. ஓஹோ, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் பிறக்கும். எத்தனை பிள்ளை தான் பிறக்கும்? நீ என்ன கேட்கிறாயோ அதான் கிடைக்கும். ஆண்டவர்கிட்ட ஒன்று கேட்டா ஆமாம், 100 கேட்டா ஆமாம். நிறைய பேருக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க தெரியுது இல்லைங்க. ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி கேட்பாங்க, ஆண்டவர் சுத்தமான ஆள் தாரும், எனக்கு சுத்தம் உண்டு சுத்தமாக என்றார்.
இவன் வயசான காலத்தில் இவனுடைய பலவீனம், அவ பாவம் செத்துக்கிட்டு போவா புள்ள பெற்றுக்கிற நேரத்தில் சொல்லி அவன் அந்த பலவீனத்தெல்லாம் யோசித்து ஒரு பையன் பிறப்பான் போல் இருக்குது. சரி, இவர் சொல்றாரு, பேரிட்டு அழைக்கிறாரு. சரி, ஈசாக்கு என்ன பேர் வச்சாரு? இப்போ அவருக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது. அப்படியே அந்த நார்த் ஸ்டார் எண்டுக்கு முன்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் பார்த்து நெருக்கமாக இருக்கும். ட்வின் ஸ்டார் சொல்லுவாங்க. பேர் என்ன சொல்லுவாங்க? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் வானத்தில். ஓஹோ, அவனுக்கு ட்வின்ஸ் பிறக்கும் போல் இருக்குது. ஒருத்தன் பேர் ஏசா, யாக்கோபு. ஓ அச்சா அச்சா, அப்படியா? அதுக்கப்புறம் அப்படியே ரைட் அண்ட் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா the gardener, the bunch of garden சொல்லுவாங்க. நட்சத்திரங்கள் 12 நட்சத்திரங்கள் காணப்படும், ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் பிறக்கும், 12 ஜாதிகளை கர்த்தர் அவனை கொண்டு செய்வார். யாக்கோபுக்கு அவன் தான் பேர் வச்சாங்க. அப்புறம் இந்த பக்கம் ஏசாவை பார்க்குறான், இவருக்கு 12 பிரபுக்கள் உருவாகுவார்கள். அதன் மூலியமாக வந்து தான் இஸ்ரவேல் ஜனதேவனுடைய பிள்ளையே, நீ தனிமையாக இருக்கிறேன், நீ தள்ளப்பட்டவனாய் தள்ளப்பட்டவளாய் இருக்கிறாய், உன்னை ஒதுக்கி விட்டார்கள், விலக்கி விட்டார்கள், துரத்தி விட்டார்கள். கர்த்தர் என்னை ஏன் இப்படி தனிமைப்படுத்தினார் என்று நீ யோசிக்கிறாயா? உன்னை அவர் பெரிய ஜாதியாக்க விரும்புகின்றார். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அவனுடைய குறைந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். வெளியே போ என்றார், வானத்தை பார் என்றார். நடந்து வெளியே போனான், கண்களை ஏறெடுத்து பார்த்தான், இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைத்தான். தேவனுடைய பிள்ளைகளே, இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அவன் அழைக்கின்றான். அவன் அழைத்தபடியினாலே கர்த்தர் அப்படியே அவனுக்கு வாய்க்க செய்தார். அவனுடைய மாம்ச பலவீனத்திலே ஒரு பிள்ளை ஈசாக்கு, அவனுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கும், யாக்கோபு ஏசா. அவனுக்கு 12 12 12 ஜாதிகள், 12 பிரபுக்கள் உருவாவார்கள் என்று அவன் அவர்களுக்கு பெயரிட்டான். அப்படியே நடந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்யும்படியாக நாம் இந்த மாதத்தில் நம்மை வெளியே போக சொல்லுகின்றார். அவர் கானானுக்கு நடத்தப் போகின்றார். கண்களை ஏறெடுத்து பார்க்க சொல்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்க சொல்கிறார்.